மிதுன ராசிக்கார அன்பர்களே, மிதுன ராசிக்கார அன்பர்கள் ஒரு குழந்தை வடிவான அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த குழந்தை வடிவான அன்பர்களுக்கு மனசில் எந்த ஒரு விஷயத்தையும் வச்சுக்க மாட்டாங்க, பட்டு பட்டு பட்டுன்னு பேசி விடுவாங்க. அதனால் எந்த ஒரு விளைவுகள் நடக்குது அப்படின்னா எங்களால் கண்டுபிடிக்க முடியாது. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள்னால இப்போ சமீபத்தில் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத உணவுப் பொருட்கள்னால உடல் உபாதைகளுக்கு பாதிக்கப்படுறதுக்கான காரணமும் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குடல் சம்மந்தப்பட்டதுன்னா ஏதாவது உணவுனால தான் ஆயிருக்கும், இல்லை இன்றைக்கி டயட்டு, இல்லை அல்சரு, இந்த மாதிரி காரணங்கள் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு கரெக்டாக கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது கை சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இரண்டில் ஏதோ ஒன்று வந்து நடந்திருக்கும். இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்வி அறிவில் கொஞ்சம் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எடுத்த ஸ்டெப்பில் எல்லாத்தையும் வெற்றி பெறணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. மற்றவர்களுக்கு நன்மை செய்யணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அதிக ஆர்வம் உண்டு. சமூக சேவைகள்லையும் அதிக ஆர்வம் உண்டு. பெருசாக வெளியே காட்டிக்கல அப்படின்னாலும் அவங்களால முடிஞ்சது பண்ணிவிட்டு அவங்க வந்து மன திருப்தி ஆயிடுவாங்க. பெரிய விளம்பரம் தேடிக்க மாட்டாங்க. இதனால் பெரிய விளம்பரம்லாம் தேவையில்லை சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆட்கள். இந்த நபர்களுக்கு ஒரு தொழில் செய்கிறாங்க அப்படின்னா நிறைய ரிஸ்க் எடுக்கிறதுல கொஞ்சம் அச்சப்படுவாங்க. இதெல்லாம் எதுக்கு சார் அந்த ரிஸ்க்கு, இதெல்லாம் யார் சார் பண்ணிட்டு, நம்மளுக்கு உண்டு, நம்மளுக்கு சம்பளம் உண்டு, நம்ம வேலைக்கு போனால் சம்பளம் கொடுத்துட்றாங்க, ஏன் சார் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கணும், இந்த மாதிரி தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு கல்வியில் முதன்மை இருப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். இருந்தாலும் ஒரு சிலருக்கு கிரக பயிற்சியினால் எங்களுக்கு வந்து அந்த கல்வியை முழுமையாக அச்சீவ் பண்ண முடியாத நிலைமை கூட அமைஞ்சிருக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் தொழில் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஒரு விஷயம் ஸ்டெப் எடுத்தாலும் அதை சின்ன சின்ன தடங்களோடு தான் ஆரம்பிப்பாங்க. திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், எதுவுமே ஒரு சின்ன சின்ன தடங்களோட தான் நீங்கள் வந்து லைஃப் ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையை தேக்கின ஒரு தேவையை நோக்கி பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம், அதில் அச்சீவ் பண்ணுவீங்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கோட ஒரு காலகட்டம். இதற்கு ஒரே ஒரு அவுட்புட்டு தான். இப்போ சமீபத்தில் நீங்கள் ஒரு ஸ்டேஜில் நின்றுட்டுருக்கீங்க. இங்கே ஒரு கப்பலில் போயிட்டுருக்கீங்க சார். கப்பலில் போயிட்டுருக்கும்போது அது நடுக்கடலில் நின்றுட்டுருக்கீங்க. எந்த பக்கம் போகணும் அப்படின்னு வெளிச்சமும் தெரியல, எந்த பக்கம் திரும்பணும் அப்படிங்கிற திசையும் தெரியல, எந்த ஒரு காரணமுமே இல்லாமல் எதுக்குடா இப்போ இங்கே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வந்து வச்சுட்ருப்பீங்க. அந்த இடத்துல இருந்து ஒரு வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டீங்க. ஒரு இடத்துல லைஃப் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது சார். இப்போ இந்த இடத்துல வந்து நிற்கிறேன், இங்கேருந்து எப்படி நான் லைஃப் அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் ஒரு கேள்விக்குறியோடு நிற்பாங்க பார்த்தீங்களா. திடீர்னு ஒரு இடத்துல ஒரு கப்பலில் போயிட்டு இருக்கும்போது எந்த திசையில் போனால் வெற்றியை நோக்கி அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு தெரியாமல் பாதி நடுக்கடலில் நின்றுட்டு இருக்கிற ஒரு ஸ்டேஜில் தான் நீங்கள் நின்றுருக்கீங்க. இப்போ இந்த ஒரு கொஷின் மார்க்கான வாழ்க்கையிலேருந்து ஜெபிக்கலாம் அப்படிங்கிறத விட உயிர் தப்பிக்கலாம் அப்படிங்கிறது தானே உங்களுக்கு மெயினாக தெரியும். ஸோ இந்த ரெண்டில் எது அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு உயிர் தப்பிக்கணும், அப்புறம் ஜெயிச்சிக்கலாம் அப்படின்னு தான் நீங்கள் வந்து யோசிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. தனிப்படையான ஜாதகம் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு நேரம். கடவுளாக பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ கண்ணில் காட்டியிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. நீங்கள் இங்கேயே தான் ஃபோன் பண்ணி கேட்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. பக்கத்தில் கூட நீங்கள் ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல் ஸ்டெப் எடுங்க. உங்களை ஒருவர் மாட்டி விடுவதற்கு ஒரு ஆள் பின்னாடியே சுற்றுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பணம் போடுங்க சார், சார் இதில் பணம் போடுங்க சார், லட்சாதிபதி ஆயிடலாம் சார், கோடீஸ்வரன் ஆயிடலாம் சார், சார் இதில் இன்வால்வ் பண்ணுங்க சார், இந்த லேண்டை வாங்கி போடுங்க சார், இதில் இருக்கிற லாபம் எப்படின்னு தெரியும் உங்களுக்கு சார், இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க சார், இப்போ இருக்கிறதே தான் ஹை பீக்கில் போயிட்டு இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க சார் அப்படிம்பாங்க. எல்லாம் பண்ணுவாங்க, உங்க கூடயே தான் இருப்பாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சவங்களாகவும் இருக்கும், நிறையா விஷயத்தில் உங்களுக்கு சக்ஸஸை பண்ணி கொடுத்தவங்களாகவும் இருக்கும். தற்போதைய நிலைமையில உங்களை ரொம்ப தூண்டுதலுக்குரிய ஒரு ஆள் அப்படின்னா அவர் ஒருத்தராக தான் இருப்பார். அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அந்த நபர் உங்களுடைய தொழில் ரீதியான நண்பராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரராக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலைமையில நீங்கள் போய் மாட்டுறதுக்கான நேரம். மாட்டினதே இப்போ தெரியாது. இப்போ நீங்கள் போய் மாட்டுறதுக்கான நேரம், மாட்டினதே இப்போ தெரியாது. அவுட்புட் வந்து அதெல்லாம் வருடக்கணக்கு கழிச்சு தான் தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நீங்கள் லாக் ஆகிறதுக்கான நேரம். ஸோ அதை கொஞ்சம் கவனம் பாருங்கள். மிதுன ராசிக்காரர்கள் சமீபத்திலே ஒரு பண விஷயத்தில் மாட்டியிருப்பீங்க அல்லது பண விஷயத்தில் ஏமாந்துருப்பீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பற்றி விடுங்க. சின்ன அமௌண்ட்டாவது ஏமாந்துருப்பீங்க, அதுக்காக கோர்ட்டு கேஸ் அதெல்லாம் நிறைய போயிருப்பீங்க. அப்படி இல்லையா சொத்து ரீதியான விஷயங்கள்லையாவது ஏதாவது ஒரு சிக்கல்களில் நீங்கள் வந்து சந்திச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னொரு பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா? இந்த ஆள் குடும்பத்தை காப்பாற்றிட்டு வாழ்கிறதே பெருசு. இதில் இந்த குடும்பத்தில் இருக்கிறவனுங்க ஊரில் இருக்கிறவனுங்கிட்ட இருந்து கந்திஷ்டியிலேருந்து தப்பிக்கிறது மிகப்பெரிய விஷயம். ரொம்ப கஷ்டப்பட்டு அது இதுன்னு பண்ணி ஏதாவது ஒரு வீடு வாங்கியிருப்பாரு, இல்லை வண்டி வாங்கியிருப்பார், ஏதாவது ஒரு சின்ன அச்சீவ்மெண்ட் பண்ணியிருப்பார். பக்கத்தில் இருக்கிறவன் வைக்கிற கண்ணுலேருந்து இவரால் தப்பிக்கவே முடியாது. சார் என்ன சார் அவனுங்க இப்போ தான் சார் அச்சீவ் பண்ணேன், அவன் இதை விட பெரிய வண்டி தான் வச்சுருக்கேன், அதை விட ஒரு சின்ன வண்டி தான் நான் வாங்கியிருக்கேன், அதுக்கு கூட அது இதுங்கிறான் சார், அது கூட அவன் சொல்கிறான் சார், அந்த வழியாக வண்டி எடுத்துகிட்டு போனால் அது கூட திட்டுறாங்க சார், அது கூட அப்படியே ஒரு மாதிரி பேசுகிறாங்க சார், அவனுங்களை நம்பி எதுவுமே வாங்குறதே பயமாக இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. கந்திஷ்டிகள் உங்களுக்கு அதிகம். ஸோ இதன் காரணமாகவே உங்களுடைய சக்ஸஸை நீங்கள் அப்படியே கொஞ்சம் மறைச்சி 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 என்ஜாய் பண்ணுவீங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய குணம் அதிகம். எங்கே ஒருவேளை அவனுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணால் அவன் இதையே பழக்கப்படுத்திக்குவானோ, எங்கே ஒருவேளை அவனுக்கு ஒரு டைம் கொடுத்தோம் அப்படின்னா இதை பார்த்து இன்னொருத்தர் கேட்க ஆரம்பிச்சுக்குவானோ அப்படிங்கிறதுனாலே நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் பண்ணவும் மாட்டீங்க. எல்லாத்துக்கும் காரணம் கூட இருக்கிறவனே தான் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரமும் உங்களுடைய சொந்தக்காரர்களுமே தான் உங்களுடைய வளர்ச்சியை கொஞ்சம் இடிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இதில் ஒரு தரப்பினர் வருவீங்க, கமெண்ட் செக்ஷன்லேயே கூட வந்திருப்பீங்க, சார் எங்களெல்லாம் சொந்தக்காரர் தான் ஹைலைட், என் நண்பன் தான் எனக்கு பெரிய ஆள் அப்படிங்கிறவங்களாம் வந்திருப்பீங்க. பிரச்சனையே கிடையாது. இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கக்கூடியவர்களில் இரண்டு பேர், ஒருத்தன் நன்மை, இன்னொருத்தன் தீமை. இந்த சார் எல்லாத்துக்கும் அப்படி தானே சார் அப்படின்னு கேட்டால், இந்த ராசி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இன்னொரு ராசியோடு சேர்ந்து செயல்படக்கூடிய ராசி. ஒரு சில ராசிலாம் வந்து தனியாக மட்டும்தான் செயல்படும். இந்த ராசி வந்து மற்றவரோடு சேர்ந்து செயல்படக்கூடிய ராசி. இப்போ ஒரு சில தொ ஒரு சில ராசிக்காரெல்லாம் கூட்டு தொழில் செட்டே ஆகாது, இந்த ராசிக்காரெல்லாம் செட் ஆகும். ஒன்று லக்கு, இன்னொன்று லாஸ் அப்படின்னு இருக்கிறவங்கள ஃபிஃப்டி ஃபிஃப்டி உங்களுடைய தசாபுத்தியை பொறுத்தி இது வந்து மாறிட்டே இருக்கும். இது நிறைய பேருக்கு நான் இப்போ சொல்கிறது வந்து புரியாமல் இருக்கலாம். தனிப்படையாக ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா புரிய ஆரம்பிக்கும். இப்போ ஒரு சில ராசி விருச்சிக ராசியா சார் உங்களுக்கு கூட்டு தொழில் செட் ஆகாது, அவ்வளோதான், வேறு வேலையை போகிற அப்படின்னு விடுவாங்க. மிதுன ராசியா இப்போ உங்களுக்கு எடுத்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில் ஆ ஓகே பரவாயில்லப்பா, அந்த எதிர்த்தரப்பு இன்னொரு பார்ட்னருடைய ஜாதகத்தோட்டை பார்த்துட்டு பண்ணோம் அப்படின்னா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே உங்களுக்கு வந்து அந்யோன்யங்கள் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகளும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் அதிகம். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மையை நோக்கி நீங்கள் பிரயாணிக்கிறீர்கள் என்று அர்த்தம்.
எந்த ஒரு விஷயத்தையும் நட்பு வட்டாரங்களையோ இல்லை சொந்தக்காரர்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் பண்ணணும்னு நினைக்காது. எதையுமே நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்கள். மிதுன ராசிக்கு அதான் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு அந்த இருக்குங்கிறது ஓகே தான். உங்களுக்கு அந்தளவுக்கு கொஞ்சம் ஓட்டவாயோ லைட்டாக ஒரு விஷயம் செஞ்சுட்டு லைட்டாக அப்படி சொல்லிடுவீங்க. ஒரு பந்தாவுக்காவது சார் பந்தாலாம் பண்ணலை, இருந்தாலும் தெரிஞ்சால் நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருப்பீங்க. அந்த இடம் தேவையில்லை சார். உங்களுக்கு இப்போதைக்கு பொழைச்சா போதுங்கிற ரேஞ்சில் தான் நம்ம இருக்கணும். சந்தோஷமாக நம்ம பொழைச்சி நம்ம நம்மளோட சக்ஸஸை நம்ம அப்படியே மற்றவங்களுக்கு தெரியாமல் அப்படியே கொஞ்சம் அப்படியே மறைச்சி வச்சு அது தெரிகிற அன்னைக்கு தெரிஞ்சுட்டு போகுது, இவன் வாங்கியிருக்கான் பண்ணியிருக்கான் அப்படின்னு தெரிகிற அன்னைக்கு தெரிஞ்சுக்குவோம். அந்தளவுக்கு நம்ம சக்ஸஸை வந்து கொஞ்சம் அப்படியே சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணாவே கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும் அப்படிங்கிறதா ஒரு முக்கியமான விஷயம். இந்த ராசிக்காரர்கள் பண தேவைகளுக்காக வெளியே நீங்கள் அலைவதை விட இருந்த இடத்திலேயே பணம் சம்பாதிப்பதற்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்குபவர் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, என்ன பிரச்சனையும் வராது. எந்த பிரச்சனையும் வராமல் ஒரு நல்ல ஒரு வரவேற்போட, நல்ல ஒரு பிரதிபலனோட, நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட்டோட உங்களோட லைஃப்பை வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டோட உருவாக்கக்கூடிய ஒரு நேரம். இப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு நல்ல ஸ்டெப்பு தான். ஒன்றும் டல்லாகவோ இல்லை எந்த ஒரு இதோ உங்களுக்கு ஒரு குழப்பமான நிலையிலையோலாம் நீங்கள் வந்து இல்லை. அப்படி இருக்கீங்க அப்படின்னா தனிப்படையான ஜாதகம் கன்ஃபார்ம் பார்த்துக்கோங்க. கீழே கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் ஓடிட்டு இருக்கும். ஏன் இந்த காரணத்தை நம்ம திருப்பி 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 சொல்கிறோம் அப்படின்னா, மிதுன ராசிக்கு நல்ல நேரம் நடக்கக்கூடிய டைமு, அதை கெடுப்பதற்கு கூட இருக்கக்கூடிய ராசி வேலை செய்யக்கூடிய ஒரு டைமு. இந்த டைமில் நீங்கள் போய் ஒரு ஒரு வ எப்படி சொல்கிறது, கடலில் நீங்கள் வந்து தத்தளிச்சிட்டு இருக்கீங்க. ஒரு வழி வந்து ஒரு பக்கம் தெரியுது, முன்னாடி சொல்கிறது தான், ஒரு வழி வந்து ஒரு பக்கம் தெரியுது. இப்போ அந்த பக்கம் போகலாம் அப்படிங்கும்போது பக்கத்தில் இன்னொருத்தன் இருப்பான். ஒரு கேப்டன் இந்த பக்கம் போகலாம் அப்படிங்கும்போது ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ஒருத்தன் இருப்பான். யோ அந்த பக்கம் போனால் கொஞ்சம் இதாக இருக்குது, வா இந்த பக்கம் போனான்னு இருக்கிறதுக்கு பார்ப்பான். நீங்கள் எடுக்கிற முடிவு கரெக்டான முடிவு தான். அதை நீங்கள் ஒரு நாலு பேர்த்தோடு டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, முடிவை நீங்கள் எடுங்க. இல்லையா ஒரு குழப்பமான சூழ்நிலைங்களா நில்லுங்க, யோசிங்க, ஒரு டைம் தனிப்படையான ஜாதகத்தை பாருங்கள். உங்களுக்கு இந்த வழியாக போனால் பரவாயில்லன்னு சொல்லுதா, அதுக்கப்புறமே செயல்படுங்க. மிதுன ராசிக்கு நல்ல நேரம் இருக்குது, அதை கெடுப்பதற்கான ஒற்று நேரமும் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கலாம், எந்த தொழில் ஆரம்பிக்கலாங்கிறது டவுட். ஸோ அதுக்கு வந்து எதை பார்க்கணும், ஜாதகத்தை பார்த்து தான் தீர்மானிக்கணும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் கூட்டு தொழிலாக ஆரம்பிக்கலாமா, அதை ஜாதகத்தை பார்த்தா தீர்மானிக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. சார் இதெல்லாம் நீங்கள் வீடியோவிலே சொல்ல வேண்டியது தானே, செய்யலாமா வேண்டாமா சொல்லுங்கள் அப்படின்னா இப்பயும் சொல்கிறேன். இப்போ நம்ம சொல்கிறது பொது பலன், ராசி பலனில் பொது பலன். இப்போ இந்த மிதுன ராசிக்காரர்களில் கோடிக்கணக்கான பேர் இருப்பான், பன்னெண்டு பதிமூணு கோடி பேர் இருப்பான் இந்தியாவில் மட்டுமே. அவனுக்கு நான் சொல்கிற எல்லாமே மேட்ச் ஆகுமானா மேட்ச் ஆகாது. ஏன் சார் யூடியூப்பில் சொல்கிறது மேட்ச் ஆகாத, அப்புறம் எதுக்கு சார் சொல்கிறீங்க வேலை போல போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் இது வந்து பொது பலன். இந்த மிதுன ராசியில் உங்களுக்கு வேறு நட்சத்திரம், இன்னொரு மிதுன ராசியார் பக்கத்தில் இருந்தானா கேளுங்க, அவனுக்கு வேறு நட்சத்திரமாக இருக்கும், உங்களுக்கு வேறு தசாபுத்தி, அவனுக்கு வேறு தசாபுத்தி, உங்களுக்கு வேறு லக்கினம், அவனுக்கு வேறு லக்கினம், நீங்கள் பிறந்த லொக்கேஷன் வேறு, அவன் பிறந்த லொக்கேஷன் வேறு, நீங்கள் பிறந்த நாள் வேறு, அவன் பிறந்த நாள் வேறு, நீங்கள் பிறந்த நேரம் வேறு, அவன் பிறந்த நேரம் வேறு, உங்கள் கூட பிரதிபலிக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு. இத்தனை வேறுபாடுகள் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜாதகத்தில் ஏன் மற்றவனோட நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க?
அவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது சார். நீங்கள் உங்களோட குழந்தைய கூட நீங்கள் அவன் நல்லா படிக்கிறான் நீ நல்லா படிக்கல அப்படின்னு கம்பேரே பண்ணக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அதான் உங்களுக்கு சக்ஸஸ் இருக்குது. சக்ஸஸ்ஸு எந்த பக்கம் போனால் சக்ஸஸுங்கிறதுக்கான ஒரு மேப்பு உங்கள் ஜாதகம். அதை வந்து யாருக்கு பார்க்க தெரியுமோ அதை கொடுத்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைஃப்பை மூவ் பண்ணிங்க அப்படின்னா வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். கீழே ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கோம். இது வந்து கடவுளாக உங்களுக்கு ஒரு பாதையை வழிகாட்டுதலை உங்களுக்கு கொடுத்த ஒரு நேரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணுங்கள் சார் உங்களோட லைஃப்பை. கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் பார்த்து பக்குவமாக மூவ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி நம் கையில். ஸோ கவலைப்படாமல் ஒரு இடத்துல செயல்படுங்க. மிகப்பெரிய பலமும் நம்பிக்கையும் கடவுளுடைய உறுதுணையும் நமக்கு எப்பயும் கிடைக்கும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.